நிலத்தில் மட்டுமல்ல, நீரிலும் கெத்துதான். indian மாலுமிகளுடன் கடத்தப்பட்ட கப்பல் தட்டி தூக்கிய இந்திய கடற்படை. சோமாலியா நாட்டின் பாதுகாப்பு பலவீனத்தை பயன்படுத்தி அண்டை நாட்டு மீனவர்கள் அந்நாட்டு கடற்பகுதியில் நுழைவதை வாடிக்கையாக்கி உள்ளனர். அண்டை நாட்டு மீனவர்களை விரட்டியடித்து அவர்களிடம் பணம் பறிக்கும் செயலில் தொடக்கத்தில் ஈடுபட்ட உள்நாட்டு மீனவர்கள் அதில் கணிசமான வசூல் கிடைக்கவே அதையே தொழிலாக மாற்றிக்கொண்டனர். பிறகு சோமாலியா கடற்பகுதி வழியாக செல்லும் சரக்கு கப்பல்களை உள்நாட்டு கொள்ளையர்கள் கடத்தத் தொடங்கினர். இதற்கு சோமாலியா துறைமுகத்தில் இருந்து உளவு பார்க்கும் சில கடல் கொள்ளையர்களுக்கு உதவியதாகவும், சோமாலியா கடல் பகுதிக்கு வரும் அயல்நாட்டு சரக்கு கப்பல்களை பற்றிய தகவல்களை கொள்ளையர்களுக்கு அவர்கள் தெரிவிப்பதாகவும் கூறப்படுகிறது. இது சரக்கு கப்பல் போக்குவரத்திற்கு பெரும் சவாலாகவும் அச்சுறுத்தலாகவும் மாறியது. எனவே சோமாலிய கடல் கொள்ளையர்களை ஒடுக்க சர்வதேச நாடுகளுடன் இணைந்து இந்தியா நடவடிக்கை மேற்கொண்டது. இந்த சூழலில் பிரேசில் நாட்டின் டூ அகோ துறைமுகத்தில் இருந்து பக்ரைனின் கலிபா பின் சல்மான் துறைமுகம் நோக்கி லைபீரிய நாட்டு சரக்கு கப்பல் ஒன்று சென்று கொண்டிருந்தது. சோமாலியா கடல் பகுதியில் அந்த சரக்கு கப்பல் சென்று கொண்டிருந்த போது சுற்றி வளைத்த கடல் கொள்ளையர்கள் கப்பலை கடத்தினர். ஆறு கடல் கொள்ளையர்கள் இந்த செயலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் indian கடற்படைக்கு கிடைத்தவுடன் துரிதமாக செயல்பட்ட indian கடற்படை வீரர்களை களத்தில் இறக்கினர். கடற்படைக்கு சொந்தமான பி எயிட்டி ஒன் விமானம் மற்றும் Predator M Q nine B என்ற ஆளில்லா குட்டி விமானமும் கடத்தப்பட்ட கப்பல் அருகே கண்காணிப்பு பணியில் தீவிரமாக ஈடுபடுத்தப்பட்டன. சில மணி நேரத்தில் கடற்படைக்கு சொந்தமான போர்க்கப்பலும் லைபீரிய நாட்டு கப்பலை நெருங்கியது. கப்பலில் இருந்த மாலுமிகளை indian கடற்படை வீரர்கள் தொடர்பு கொண்டதில் அவர்கள் உயிருடன் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டது. கப்பலை விடுவித்துவிட்டு அங்கிருந்து செல்லும்படி கடத்தல்காரர்களுக்கு indian கடற்படையினர் எச்சரிக்கை விடுத்து எந்த பதிலும் வராததால் indian கடற்படை கமாண்டோ வீரர்கள் கப்பலில் குதித்து கொள்ளையர்களை சல்லடையிட்டு தேடினர். கப்பல் முழுவதும் அலசியதில் கொள்ளையர்கள் தப்பி ஓடியது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து இந்தியாவைச் சேர்ந்த பதினைந்து மாலுமிகளும் பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஆறு மாலுமிகளும் பத்திரமாக மீட்கப்பட்டு பின் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். லைபீரிய நாட்டு சரக்கு கப்பல் மீட்கப்பட்டதாக தகவல் அந்த நிறுவனத்திற்கு மாலுமிகள் மூலம் தெரிவிக்கப்பட்டது. கப்பல் நிறுவனத்தின் தலைமை அதிகாரி ஸ்டீவ் குன்சா indian கடற்படைக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான மோதலுக்கு மத்தியில் செங்கடலிலும் சரக்கு கப்பல்கள் மீது ஹவுதி அமைப்பினர் தாக்குதல் நடத்தும் சம்பவங்களும் அதிகரித்து வருகின்றன. இந்த சூழலில் அரபிக்கடலில் சோமாலியா நாட்டு கடற்பகுதியில் கடற்கொள்ளையர்களால் கடத்தப்பட்ட லைபீரிய கப்பலை indian கடற்படையினர் அதிரடியாக மீட்டுள்ளனர். இந்த சம்பவம் சர்வதேச நாடுகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தி உள்ளதுடன் indian கடற்படை வீரர்களின் திறனை மற்ற நாடுகள் அவர்கள் மனமாற பாராட்டியுள்ளனர். இதன் மூலம் நிலம் ஆகாயத்தில் மட்டுமல்ல, நீரிலும் தனது ஆற்றலை indian படை நிரூபித்துள்ளது.